Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், இன்டர்வியூவின் போது அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பது எப்படி? போட்டி நிறைந்த இந்த வேலை உலகில் வேலை தருபவர்களின் கவனம் ஈர்க்கும் வகையில் திறமைகள் பெற்றிருப்பது முக்கியமானதாகும். அதற்கு என்ன வழி? இதோ சில டிப்ஸ். தகவல் தொழில்நுட்பத்துறை, நிதித்துறை, மார்க்கெட்டிங் துறை என ஒவ்வொரு துறைக்கும் ஏற்ற வகையில் பயோடேட்டா தயார் செய்யப்பட வேண்டும். கலைப்படிப்புகளை முடித்தவர்கள் தாங்கள் நுழைய முயற்சிக்கும் துறைக்கு என்னென்ன திறமைகள் அவசியமோ அதை முன்னிலைப்படுத்தி சுயவிவர பட்டியலில் தயாரிக்க வேண்டும். எடுத்ததும் பெயர், முகவரி, பள்ளி படிப்பு என்று வழக்கமான பாணியில் பட்டியல் இருக்க வேண்டியது இல்லை. உங்களது தனித்திறமைகள் உடனே அதிகாரியின் கவனம் இருக்கும் வகையில் தனியே தெரியும்படி ரெஸ்யூம் தயாரிக்கப்பட வேண்டும். நேர்த்தியான ரெஸ்யூம். உங்களை பற்றிய சுயவிபர குறிப்பான ரெஸ்யூம் மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட வேண்டும். காலத்திற்கு ஏற்றபடி. இப்போதெல்லாம் வேலை தேடுபவர்களின் திறமைகளை கணனியின் மூலமாக தரம் பிரிக்கின்றார்கள். அதாவது நீங்கள் ரெஸ்யூமில் குறிப்பிட்டுள்ள திறமைகள் தங்களுக்கு ஏற்றதாக இருக்கிறதா என்பதை அந்த நிறுவனத்திற்கான கணனியை அலசி ஆராய்ந்து தகுதியானவர்களின் பட்டியலை தனியே பிரித்து காண்பித்துவிடும். எனவே நேர்காணலில் திறமையை நிரூபிக்கலாம் என காத்து கொண்டிருக்காமல் ரெஸ்யூமிலேயே எல்லா திறமைகளையும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் குறிப்பிடுங்கள். இணைய உலகில் வலைத்தளங்கள் தற்காலத்திற்கான உலகளாவிய முன்னணி வேலை தொடர்பு தளமாக காணப்படுகின்றன. இவை வேலை தேடுபவர்கள் மற்றும் வேலை வழங்குபவர்களுக்கான இணைப்பு பாலமாக இருப்பதால் பல்வேறு நிறுவனங்கள் தங்கள் பணிக்கான தகுதி உள்ளவர்களை வலைத்தளங்களில் எளிமையாக தனியே தேடி கண்டுபிடித்து விடுகின்றார்கள். எனவே வேலை தேடுபவர்கள் அத்தகைய இணையதளங்களில் தங்களது விவரங்களை பதிந்து வைப்பதுடன் இல்லாமல் அவ்வப்போது இணையதளத்தில் வெளியாகும் தகவல்களை கவனித்து வர வேண்டியது அவசியம். இதேபோல் ஒவ்வொரு நாட்டிலும் பல்வேறு இணையதளங்கள் வேலை தேடுநர்களின் பட்டியல்களையும் வேலை வழங்குநர்களின் பட்டியலையும் ஒருங்கிணைத்து சேவையாற்றுகின்றன. இவற்றிலும் திறமைகளை முக்கியமான விவரங்களை பதிவதன் மூலம் வேலை வழங்குவோரின் கவனத்தை ஈர்க்கலாம். முன்னுரை கடிதம். ரெஸ்யூம் உங்களது அனைத்து விவரங்களையும் பட்டியலிடலாம். ஆனால் சிறந்த எழுத்தாற்றலும் வலிமையாக உருவாக்கப்பட்ட அறிமுக கடிதம் வேலை தருபவரின் கவனத்தை எளிதில் கவர்ந்துவிடும். கடிதம் உங்கள் மதிப்பை உயர்த்துவதாக அமைய வேண்டும். அவர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற பொருத்தமான நபர் நீங்கள் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். எச் ஆர் மனிதவளம்.
அலுவலக நிர்வாகத்திற்கு ரெஸ்யூம் அனுப்பி வேலைக்காக அழைப்பு பெற்றாலும் அந்த நிறுவனத்தின் எச் ஆர் பிரிவுக்கு தனியே ஒரு கடிதம் அனுப்பி வைப்பது சிறந்ததாகும். ஈர்க்கும் இமெயில் முகவரி. எல்லா கம்பெனிகளுக்கும் ஒரே இமெயில் முகவரியை கொடுப்பது உங்களுக்கு எளிதாக தோன்றலாம். ஆனால் அவர்கள் எளிதில் நினைவில் வைத்துக் கொள்ளும் வகையில் கவர்ச்சியான இமெயில் முகவரி வைத்திருப்பது நல்லது. உதாரணமாக உங்கள் பெயரையும் அந்த நிறுவனத்தின் பெயரையும் இணைத்து ஒரு இமெயில் முகவரி உருவாக்கி அந்த நிறுவனத்திற்கான விண்ணப்பத்துடன் இணைத்திருந்தால் அதுவே அதிகாரிகளின் கவனத்தை கவர்ந்துவிடும். தகவல் தொடர்புகளுக்கு எளிதாக இருக்கும். மெயில்கள் வந்தவுடனே எந்த நிறுவனத்திலிருந்து அழைப்பு வந்துள்ளது என்பதை அறியலாம். விண்ணப்பங்களை அனுப்ப விண்ணப்பங்களை தபால் மூலம் அனுப்பும் போது அந்த நிறுவனங்களின் நிபந்தனைகளை கவனியுங்கள். தவறாமல் சரியான நேரத்திற்கு பட்டுவாடா செய்யும் முன்னணி நிறுவனங்களின் வழியாக விண்ணப்பங்களை அனுப்பி வையுங்கள். இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், இன்டர்வியூவின் போது அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பது எப்படி. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.